ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு தரமான மீன் வறுவல் பார்க்கலாம். வீட்டில் இருக்க மசாலா வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையில் மீன் வறுவல் செய்திடலாம். மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வவ்வால் மீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது வந்து ஏரி வவ்வால். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குங்க. சால்ட்டு சேர்த்தாச்சு. சீரகப்பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. வீட்டில் அரைச்ச மல்லி கலந்த மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூளை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் பிடிக்கிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சுட்டு பொரிச்சிடலாம். பத்து நிமிஷத்தில் உப்பு காரம்லாம் பிடிச்சி மீன் நல்லா ஊறி இருக்கு. இப்போ பொரிச்சுக்கலாம்ப்பா. மீன் பொரிக்கிறதுக்காகவே இந்த தோசைக்கல்லை நான் பயன்படுத்திகிட்ருக்கேன். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு எல்லா மீனும் எடுத்து ஒவ்வொன்றா அதில் செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளவுதான். இது வீட்டு மசாலான்றதுனால பொரிக்கும் போதே வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இதில் நான் வந்து சேர்க்கலை. இஞ்சி பூண்டு சிலருக்கு வந்து பிடிக்காது, அதனால் அதெல்லாம் சேர்க்காம செய்கிறது எப்படின்னு தான் நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்கேன். நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மாலாம் இதிலெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் போட மாட்டாங்க. மல்லி கலந்து மிளகு சீரகம் எல்லாம் கலந்து நம்ம வீட்டில் அரைக்கிற கமகமன்னு வாசனையாக தரமாக இருக்க மிளகாய் பொடியை மட்டும் போட்டு கொஞ்சம் புளி கரைச்சல் விட்டு வறுத்துடுவாங்க. அதே போல் தான் நான் இப்போ வறுத்து காட்டியிருக்கேன். ரொம்ப சூப்பரான அருமையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன சமையல் பிடிக்குமோ அதை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணிடலாம். இப்போ சூப்பரான அருமையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங்.